ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். தேற்றம் 1.6. இது வலது நீக்கல் விதி. ஏபி மற்றும் சி என்பன என் வரிசையுடைய சதுர அணிகள் என்க. ஏ என்பது பூஜ்ஜியமற்ற கோவை அணி மற்றும் BA is equal to CA எனில் பி is equal to C. இதே மெத்தடில் தான் இது வலதுனா அது இடது நீக்கல் விதி வந்திருக்கும். இதே மாதிரி தான். ஆனால் இதில் நம்ம ஏ வந்து முன்னாடி சேர்த்துருப்போம், இதில் நம்ம ஏ வந்து பின்னாடி சேர்க்கணும். அவ்வளோதான், அது டிஃப்ரெண்ட்டு. பார்க்கலாம் ஆன்சர் இதுக்கு. அப்போ ஃபஸ்ட்டு நிரூபணம். அப்போ இந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட் இது எழுதுங்க. ஏ ஆனது பூஜ்ஜியமற்ற கோவை அணி. அப்போது எனவே ஏ இன்வெர்ஸ் காண இயலும் மற்றும் இந்த ஃபார்முலா தெரியல. A A inverse is equal to A inverse A is equal to IN. அப்போது இது கொஷனில் கொடுத்துக்குறாங்கன்னா பிஏசிஏ. அப்போது BA is equal to CA இன் இருபுறமும் பின்புறமாக ஏ இன்வர்ஸால் பெருக்க கிடைப்பது. நம்ம பின்னாடி சைடு ஏ இன்வர்ஸால் பெருக்கிடணும். அப்போது BA A inverse is equal to CA A inverse. அப்போது ஃபார்முலா படி இது போச்சுன்னா என்ன வரும்? இதில் பி தான் மீறும், இதில் சி தான் மீறும். அப்போது அணி பெருக்கலின் சேர்ப்பு மற்றும் அணியின் நேர்மாறு பண்பை பயன்படுத்தி நமக்கு கிடைப்பது B is equal to C. புரிஞ்சதுங்களா? அவ்வளோதான். தேற்றம் 1.6 முடிஞ்சிச்சு.